Hey guys, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? Welcome back to my channel. இன்றைக்கு இந்த வீடியோவில் வந்து ஒரு ஸ்ரீலங்கன் மெனு தான் பார்க்க போகிறோம். பார்க்கவே நல்ல கலர்ஃபுல்லாக இருக்கலாம். மொத்தமாக வந்து அஞ்சு கறி செய்தேன் நான் பாஸ்மதி ரைஸோட. அதை விட வந்து முட்டையும் அப்பளமும் செய்தேன் நான். இவ்வளவு நாளும் நான் போட்ட வீடியோக்குள்ளே வந்து இது கொஞ்சம் வித்தியாசமான ரெசிபிஸ் எல்லாமே. ஸோ இதில் வந்து முடிஞ்ச வரைக்கும் வந்து கவர் பண்ணி இருக்கிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. பருப்பு கறியெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக செய்திருக்கிறேன் நான் வழமையாக செய்கிறத விட. இன்றைக்கு வந்து கறி எல்லாமே உரைப்பாக தான் செய்தேன் நான். பருப்பு கறி வந்து வழமையாக நாங்கள் உரைப்பு இல்லாமல் செய்வோம். இன்றைக்கு வந்து வித்தியாசமாக உரைப்பு போட்டு செய்தேன் நான். ஒரே மாதிரி செய்ய சாப்பிடாம வித்தியாசமாக செய்யக்குள்ள அந்த டேஸ்ட்டு நல்லா இருந்தது. ஸோ இப்போ எப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பருப்பு கறிக்கு கொஞ்சமாக வந்து ஆயில் சேர்க்குறேன்னு ஒரு பேனில். ஆயில் வந்து சூடானதும் கொஞ்சமாக வந்து கடுகு சேர்க்குறேன். கடுகு வந்து நல்லா பொரிய விட்டுட்டு வெங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கொள்ளுங்க. நான் வந்து ஒரு பாதி வெங்காயம் சேர்த்துனான். ஒரு நாலஞ்சு உள்ளி வந்து இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். இப்போ ஒரு ரெண்டு சிவத்த மிளகாய் அல்லது காஞ்ச மிளகாயும் கட் பண்ணி சேர்த்து அதையும் வதக்கி எடுத்துக்கொள்ளுங்க. பெருஞ்சீரகம் ஒரு அரை டீஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கொள்ளுங்க. தக்காளி பழம் வந்து ஒரு மீடியம் சைஸ் பழம் ஃபுல்லாக நான் சேர்க்குறேன். நல்ல பழுத்த பழமாக எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ இதோட வந்து பருப்பு நல்ல ரெண்டு மூணு தரம் கழுவினான். ஸோ கழுவிட்டு இப்போ அதை தண்ணியோடு சேர்ப்போம். பருப்பு அவியறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கொள்கிறேன். ப்ரெஷர் குக்கர்லேயும் வந்து இதை அவிச்சு எடுத்துக்கொள்ளலாம். இந்த மாதிரி அவிச்சாலுமே நமக்கு வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே அவிஞ்சிடும். இப்போ வந்து இதை மூடி போட்டு அவிய விடுவோம். நல்லா அவிஞ்சு வந்துட்டுது. இப்போ பருப்பு எல்லாத்தையும் வந்து நல்லா இருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவோம். ஸோ ஆக அவிய விட்டோம்னு சொன்னால் கரைஞ்ச மாதிரி வந்துடும். இதோட வந்து உப்பு சேர்த்துக்கொள்கிறேன். அதோட யாழ்ப்பாண கறிமிளகாய் தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் கிட்ட சேர்க்குறேன். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து ஒரு டீஸ்பூன் வரைக்குமே சேர்த்து கொள்ளலாம். ரெண்டுலேருந்து மூன்று நிமிஷம் வந்து கொதிக்க விடுங்க லோ ஃப்ளேமில், அந்த தூள் மணம் போகிறதுக்காக. பிறகு வந்து தேங்காய் பால் திக்கான பால் சேர்த்துட்டு இறக்கினீங்கன்னு சொன்னால் பருப்பு கறி ரெடி. இதுக்கு வந்து நாங்கள் தாளித்து சேர்த்ததால் திருப்பி வந்து தாளிப்பு சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ வந்து பீன்ஸ் பிரட்டல் எப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்ப்போம். ஒரு பேனில் வந்து கொஞ்சம் கூடவே எண்ணெய் சேர்த்துக்கொள்ளுங்க. இதுக்கு வந்து தண்ணி ஆட் பண்ண மாட்டோம். ஃபுல்லாக வந்து எண்ணெயில் தான் குக் பண்ண போகிறோம். இப்போ இதோட வந்து ஒரு வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஸோ இதை வந்து நல்லா கையால் க்ரஷ் பண்ணி சேர்த்து வதக்கி எடுத்துக்கொள்ளுங்க. எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் பட்டர் கூட சேர்த்து வதக்கலாம். அதோட டேஸ்ட்டுமே நல்லா இருக்கும். பீன்ஸை வந்து இந்த மாதிரி பெருசு பெருசாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஸோ கட் பண்ணி வச்சுட்டு இந்த ஆயிலில் தான் நாங்கள் வந்து வதக்கி எடுக்க போகிறோம். அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் இருக்கணும். ஸோ வந்து மூடி போட்டு மூடி போட்டு கிளறி கிளறி விட்டு தான் நாங்கள் வதக்கி எடுக்க போகிறோம். இதுக்கு வந்து மஞ்சள் தூள் மட்டும் சேர்த்துனா, உங்களுக்கு உரைப்பாக வேணுமென்னு சொன்னால் நீங்கள் வந்து மிளகாத்தூள் சேர்க்கலாம். இதுக்கு வந்து நிறைய ஸ்பைசஸ் சேர்க்க மாட்டோம். ஈவன் பச்சை மிளகாய் கூட நான் சேர்க்கல. வெங்காயமும் இந்த பீன்ஸ் மட்டும்தான் சேர்த்து நான். டேஸ்ட் வந்து அவ்வளோ நல்லா இருந்தது. ஸோ வந்து லைட்டாக உப்பு சேர்த்து வதக்கி எடுத்துக்கொள்ளுங்க. தண்ணியோ தேங்காய் பாலோ சேர்க்காம நாங்கள் வந்து இந்த மாதிரி பிரட்டி விட்டு வதக்க போகிறோம். ஸோ வந்து எண்ணெய் வந்து நல்லா ரை ஆகிட்டுன்னு சொன்னால் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து விட்டு வதக்கினீங்கன்னு சொன்னால் நல்லா குக் ஆகிடும். இப்போ வந்து வெங்காய சம்பல் எப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இது வந்து ரெண்டு மூணு விதத்தில் செய்வினோம். இன்றைக்கு வந்து ஒரு விதம் உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். நான் வந்து வெள்ளை வெங்காயம் எடுத்துருக்கிறேன். ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி எடுத்தேன். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. கையால் வந்து நல்லா உதிர்த்து விடுங்க.
ஒரு தக்காளி வந்து மீடியம் சைஸ் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். பச்சை மிளகாய் வந்து ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணி எடுத்துறேன். அதோட வந்து உப்பு சேர்த்துக்கொள்ளுங்க. இப்போ வந்து கொஞ்சமாக தயிர் சேர்த்துக்கொள்ளுங்க. இந்த தயிர் வந்து புளிப்பு கொஞ்சம் குறைவுன்றதால நான் வந்து ரெண்டு மூணு டீஸ்பூன் கிட்ட சேர்க்குறேன். இதோட வந்து கொஞ்சம் உரைப்பாக வேணுமன்றதுக்காக ஒரு அரை டீஸ்பூன் கிட்ட சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்க்குறேன். ஸோ அந்த விரும்பினா நீங்கள் சேர்த்துக்கொள்ளலாம், இல்லாட்டி பெப்பர் பவுடர் கூட நீங்கள் சேர்த்துக்கொள்ளலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் வந்து நல்ல வடிவாக கையால் பிசைஞ்சு விடுங்க. உப்பு மட்டும் செக் பண்ணிவிட்டு காணாட்டி வந்து எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிக்கொள்ளுங்க. இதுக்கு வந்து தாளிப்பு சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் வந்து தயிருக்கு பதிலாக தேங்காய் பால், திக்கான பால் கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணி கொள்ளலாம். அதுவுமே டேஸ்ட்டு நல்லா இருக்கும். இதோட வந்து நீங்கள் கேரட்டு, வெள்ளரிக்காய் கூட ஆட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இன்றைக்கு மெனு வந்து ஆட்டிறைச்சி கறி, பீன்ஸ் பிரட்டல், உரைப்பான பருப்பு கறி, வெங்காய சம்பல், முட்டை, அப்பளம், உருளைக்கிழங்கு பிரட்டல். உருளைக்கிழங்கு பிரட்டல் ரெசிபி வந்து நான் நாளைக்கு வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். ஸோ மறக்காமல் செக் பண்ணி பாருங்க, கட்டாயம் அது நல்லா இருக்கும். அதோட வந்து யாழ்ப்பாண ஸ்டைலில் வந்து ஆட்டிறைச்சி கறி வீடியோ நான் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கிறேன். பருப்பு கறி வந்து உரைப்பு இல்லாமல் நல்ல டேஸ்ட்டாக எப்படி செய்கிறேன்னு சொல்லி ஒரு வீடியோ கூட ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணி செய்வோம். உரைப்பு அதிகமாக சாப்பிடாதாக்கள் சின்ன பிள்ளைகள் எல்லாருக்குமே வந்து அந்த கறி நல்லா பிடிக்கும். சேனலில் இருக்குது, விரும்பினா செக் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. இதெல்லாமே வந்து அவ்வளோ சிம்பிள் அண்ட் குயிக்காக செய்கிறது. நான் அவ்வளோ இன்க்ரீடியன்ஸ் எதுக்குமே வந்து யூஸ் பண்ணல. கொஞ்ச நேரத்திலே வந்து நிறைய ரெசிபிஸ் செய்யலாம். அதுவுமே வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒவ்வொன்றுமே வந்து ஒவ்வொரு வித்தியாசமான டேஸ்ட்டில் இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃபீட்பேக்கை என்னோட கமெண்ட்ஸில் வந்து கட்டாயம் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ், ஸ்ரீலங்கன் ரெசிபிஸோடு வந்து நான் உங்களை இனி வார வீடியோக்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் take care and thanks for வாட்சிங்.